உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடலைங்க. ஏன்னா சனி வக்கர பெயர்ச்சியானது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வக்கர பெயர்ச்சி ஆரம்பித்து போயிட்டுருக்குங்க. நூற்றி முப்பத்தஞ்சு நாள் நடக்கக்கூடிய இந்த சனி வக்கரமாக மீனராசியிலிருந்து செயலாற்றப் போகிறார். இந்த காலகட்டம் சஞ்சாரனுடைய பலன்கள் எல்லாமே மீனராசியிலிருந்து எடுத்து முடிவெடுக்க போகிறது. அப்போ இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் இரண்டாவது வீடாகவும், அதாவது சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிற பார்க்கும்பொழுது கடவுள் பாதி மிருகம் பாதி, அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தே வர இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசி என்பர்கள் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம துல்லியமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் தொடங்கியுள்ளது. நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு சனி வக்கரமாக மீனராசியில் இருக்க போகிறார். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பதிவு நாம் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் தற்போது மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு ஏழாம் தேதி வரையிலான வக்கர நிலையை அடைவார். அவர் ஜூலை மாதம் முதல் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு வக்கர நிலையில் இருந்த சனி சனி பகவான் பலனை தர தரப்போகிறார். இதுவரை சனி பகவான் கெடுதல்களை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் காரணமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரிஷப ராசியை பொறுத்த பார்க்கும்போது நல்ல பலன்களை அனுபவித்து வந்தவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அந்த வகையில் இந்த சனி பயிற்சியில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, உங்களுடைய ஏற்றங்கள் என்ன, ஏமாற்றங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. எப்படின்னாக்கா ரிஷப ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம எவ்வளோதான் நம்ம வந்து ராசிக்கு ராசிக்காரர்கள் பார்க்கும்போது இந்த பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசியிலே மா ஒரு மாதம் சுக்கிரனுடைய பார்வை இருக்க போகுதுங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் அமர இருக்கிறார். ஆரோக்கியமான ரீதியான பிரச்சனைகள்லாம் அதிக அளவில் ஏற்பட்டிருக்குதுங்க. காய்ச்சல், சளி தளி சளி தொந்தரவு, தலைவலி, உணவால் பிரச்சனை, சிறுநீர் கோளாறு போன்றவைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இனிப்புகள் சாப்பிடுவதால் பிரச்சனைகள் குறைபா பிரச்சனை அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். குளிர்பானங்களை தவிர்ப்பதால் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற இருக்கீங்க இந்த காலகட்டம். பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு பொறுத்து பார்க்கும்போது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுங்க. பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் சுயமரியாதை கெடுக்கும் விஷயங்கள் கூட நடக்க இருக்குதுங்க. சந்தோஷத்தை சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. உங்களுக்கு எதிரான நடைபெறும் விஷயங்கள் வெளிப்படையாக சொல்வது நல்லது. டெக்ஸ்டைல் துறையை சார்ந்த சார்ந்த இடங்களில் இருக்கும் பெண்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். தண்ணீர் பாதிப்பு ஏற்படும். தண்ணீர் கண்டம் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. அந்த திருமண யோகம் எடுக்க போகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் பஞ்சம ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஜாதகத்தில் சனி வக்கரமாக மீனம் கடகம் விருச்சிகத்தில் இருந்தால் அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. மருத்துவர் உங்களுக்கு துணையாக கிடைக்கும் யோகம் இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் கட்டுமான ப பாரம்பரிய குடும்பத்தில் இருந்த பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிவில் சர்வீஸ் இருக்கும் பெண் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்குதுங்க. பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துகள், பஞ்சாயத்து கோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, இந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையெல்லாம் வந்து நீங்கள் இருக்குதுங்க. இந்த சனி வக்கரம், அதாவது சனி வக்கரமாக இருக்கக்கூடியது எந்தெந்த ராசி பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னாக்கா, அதாவது கடக ராசி, மீன ராசி, விருச்சிக ராசித்தில் விருச்சிக ராசி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சாதகமாக இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் இதயம் சார்ந்த விஷயங்கள் மிகுந்த கவனம் இருக்க இருக்கும். நீங்கள் நம்பும் நம்ப நபர்களையே பிரச்சனைகள் ஏற்படும் மாதமாக இந்த நூற்றி முப்பத்தி நான்கு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய சனி வக்கரமாக இருந்தால் பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு அமோகமாக காலகட்டமாக இந்த மாதம் இந்த நூற்றி முப்பது நாள் அதிகமாக ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வாழ் ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வீடு வாங்கும் யோகம் விட்டுக்க போகிற இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. எண்ணியது எண்ணியவாறு நீங்கள் வீடு முடிக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் கொண்டவர்கள் நீங்கள். இப்போ இப்போ நீங்கள் வீடு வாங்கும் யோகம், மனை வாங்கும் யோகம், நீண்ட நாட்களாக இருந்த பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் விலக போகுதுங்க அந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவிற்கு மாற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறார் இந்த காலகட்டம். உங்களுடைய புத்திர பாக்கியத்தை காத்து வரும் இந்த காலகட்டம் புத்திரபாய் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வெகு நாட்களாக நீண்ட நாட்கள் புத்திரபாய் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டு நீங்கள் மன மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த காலகட்டம் புத்திரபாகிய பொறுத்தவரைக்கும் சிறப்பாக கூடியது. இப்போ வீடு வாங்க யோகம், புத்திரபாகிய யோகம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வழிபாடு பொறுத்த பார்க்கும்போது இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வழிபாடுக்கு முன்னர் மூன்று நட்சத்திரக்காரர்கள் பார்க்கணும். இதில் வந்து மூணு நட்சத்திரம் யார் யாருக்குன்னா அவங்களுக்கு ரிஷப ராசியின் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும், அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும், அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது. ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத வாழ்க்கையில் மாற்றத்தையும் உங்களுடைய எண்ணங்கள் யாவும் ஈட ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன என்னென்ன அதாவது எந்தெந்த விஷயங்களுக்காக நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியத்தை காது இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வெளி வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. சனியோடைய தாக்கம் உங்களுக்கு வக்கர நிலை ரொம்ப உங்களுக்கு நம்ம கொஞ்சம் சாதகமான பலன்களை தர இருக்கிற அந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய தொழில், அதாவது சுய தொழில், புதிய தொழில் இதெல்லாம் ஈடுபடும் இந்த இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. வெகு நாட்களாக வண்டி வாகனம் சகட யோகம் எல்லாம் யோசிக்கக்கூடிய மா இந்த மா மாதங்கிறது வக்கர வீழ்ச்சியானது நூற்றி முப்பது நாள் உங்களுக்கு ஒரு சுயமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி நாள் உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு. அடுத்தது ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. பொறுமையை கையாளும் போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் சுய தொழிலுக்கு லோன் அப்ளை பண்ணி இந்த காலகட்டம் லோன் கிடைக்கப்பட்டு மனமகிழ்ச்சி அடைகிறீங்க. உங்களுக்கு வீடு மண் மனை வாங்கும் யோகமும் இருக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு யோகம் கிட்ட இருக்குதுங்க. எல்லாவற்றையும் கோபத்தை தவிர்க்கும் மூலம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்க இருக்குதுங்க. இப்போ இதில் பார்க்கும்போது வழிபாடு பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன நேர்களே, இப்போ நம்ம ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் நம்ம வந்து தெரிஞ்சிட்டோம். உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகிறது, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். வழிபாடை பொறுத்தவரை பார்க்கும்போது வீடு வாங்க யோகம், மருத்துவமனை கட்டுவது, கோயில் கட்டுவது, தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கும் யோகமும் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். குறிப்பாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. முருகன் பெயரை வைக்கும்போது வாய்ப்புகள் ஏற்படுக்குதுங்க. நிறைய அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நாளைக்கு அந்த காலம் நல்லதுங்க. உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் பார்க்கும்போது துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள், எல்லா விதத்திலும் நன்மை நடக்கும். அதாவது சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் சிவன் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்துவிட்டு ஒன்பது விளக்கு நவகிரகத்துக்கு நல விளக்கு ஏற்றி ஒன்பது மணி நவகிரகத்தை வரை வழிபட்டு வாருங்கள். தென் வேண்டும் அதாவது சிவனை வணங்கி வேண்டும் போது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா என்று சொல்லி வாருங்கள். இதையெல்லாம் உங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த இந்த நூற்றி முப்பது நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வழிபாடு பொறுத்த வரைக்கும் அனைத்து விசேஷங்களையும் தெளிவாக இருக்க வேண்டும். இல்லையெனில் கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை அபிஷேக செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் அபிஷேகம் கொடுத்துட்டு கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுறது, ஆடி மாதத்துலேயும் நீங்கள் எதிர்மறையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. என்ன நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் வீடியோ தெரிந்து கொள்ளவா. மீண்டும் அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.